ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் அறுநூற்று தொன்னூற்றி ஏழு. ஓம் பீமாஜிஷய பாவக்னே நமக. பீமாஜியை பிடித்திருந்த காச நோய்க்கு காரணமான அவர் வினைகளை போக்கியவருக்கு நமஸ்காரம். பீமாஜி என்ற பக்தருக்கு பயங்கர நெஞ்சுவலி, ஆஸ்துமா, காசநோய் முதலியன. அவர் பாபாவை சரணடைந்து தம்மிடம் இரக்கம் காட்டி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பக்கீர், அதாவது இறைவன் கருணை வடிவானவர், உனது வியாதிகளிலிருந்து குணமடைவாய் என பாபா உறுதியளித்தார். கர்ம வினையின் பலனே அவரது வேதனைகள். அவற்றை சமணப்படுத்த முடியும். ஈரப்பதமான ஒரு திண்ணையில் தூங்குமாறு அவர் அனுப்பப்பட்டார். பீமாஜி அவ்வாறு செய்தார். அங்கே அவருக்கு பயங்கரமான இரண்டு கனவுகள். ஒரு கனவில் பள்ளி ஆசிரியர் ஒருவரால் அவர் தயையின்றி அடிக்கப்படுகிறார். அக்கனவிலே தான் ஒரு மாணவனாகவும் ஆசிரியர் தன்னை பிரம்பால் விளாசுவதாகவும் அவருக்கு தோன்றியது. இரண்டாவது கனவில் இதைவிட அதிக பயங்கரம். யாரோ ஒருவர் ஒரு உருளைக்கல்லை தனது மார்பு மீது வைத்து அழுத்தி உருட்டுகிறார். மரணம் நெருங்கிவிட்டது என்ற பயங்கர உணர்வு. ஒரே இரவில் தூக்கு தண்டனை, சவுக்கடி தண்டனை ஆகியவற்றின் வேதனை முழுவதையும் அவர் அனுபவித்து விட்டார். இந்த வகையில் வினைப்பயனான தண்டனைகளை பாபா மாற்றிவிட்டார். இவ்வாறாக அவர் கர்ம பலன்களிலிருந்து விடுபட்டு விட்டதாக பாபா கூறினார். இழந்த ஆரோக்கியத்தை அவர் மீண்டும் பெற்றார். ஸ்லோகம் அறுநூற்று தொன்னூற்றி எட்டு. ஓம் பீம பலான்விதாய நமக. பீமனை ஒத்த பலம் படைத்தவருக்கு நமஸ்காரம். மகாபாரதத்தில் வரும் பீமன் மிக பலசாலி. பீமனுக்கு ஆயிரம் யானைகளுடைய பலம் என கூறப்படுகிறது. பீமன் வாயு பகவானின் அருளால் பிறந்தமையால் வாயுபுத்திரன் எனவும் அறியப்படுகிறான். ராமபக்த அனுமானும் வாயுவின் புதல்வன். மாதவர்கள் அவரையும் பீமன் எனவே அழைக்கிறார்கள். பலபீம் பலபீம் என துதிக்கிறார்கள். தியாகராஜ சுவாமிகள் ஒரு கீர்த்தனையில் பீம பராக்கிரம பீம கரார்ச்சித என ஸ்ரீராமனை துதிக்கிறார். அதாவது ஸ்ரீராமன் பீமனை ஒத்த பராக்கிரமம் உள்ளவர், பீமனான அனுமனுடைய கரத்தால் அர்ச்சிக்கப்படுபவர் என பொருள். ஆகவே பலசாலிகளுள் பீமன் அல்லது அனுமனே முதன்மையானவர் ஆகிறார். பாபாவுக்கு பீமனை ஒத்த பலம் இருக்கிறது என்றால் அதை உடல் வலிமையை மட்டும் கொள்ளக்கூடாது. விஸ்வாமித்திரர் கூறியது போல் சத்திரியனுடைய பலம் ஒரு பலமா, பிரம்ம தேஜோ பலமே பலம் என கொள்ள வேண்டும். பாபா பிரம்மத்தை உணர்ந்து பிரம்ம நிஷ்டையிலேயே இருந்தவர். ஆகவே அவர் சிறந்த பலசாலியாக போற்றப்படுகிறார். ஸ்லோகம் அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது. ஓம் பீதானாம் பீதி நாசினே நமக. அச்சமுற்றோரின் அச்சத்தை போக்குபவருக்கு நமஸ்காரம். பீதி என்பது மிக கொடுமையான பயம், திகிலடைவது, விமோச்சனத்துக்கே வழி இல்லாமல் எனும்படியான எதிர்பாராத விதமாக நேரிடும் பயங்கர சம்பவம் ஒன்றினால் எப்படி தப்பிப்பது என்று திகைத்து இருப்பது. தாஸ்கனு கானாபில் என்ற கொள்ளைக்காரனை பிடிக்கச் சென்ற போது அவருடைய மூன்று சகாக்களான போலீஸ் கான்ஸ்டபிள்களையும் அவன் சுட்டுக் கொன்று விட்டான். ஒரு ஆலயத்தினுள் ஓடி ஒளிந்த தாஸ்கனுவும் அக்கொள்ளையனிடம் மாட்டிக்கொண்டார். அவன் கண்டிப்பாக தன்னையும் சுட்டு விடுவான் என நினைத்த போது அவருக்கு ஏற்பட்டது பீதி. சாந்தாராம் நாசனை என்ற பக்தர் தம் நண்பருடான கும்மிருட்டான இரவில் ஒரு அடர்ந்த வனப்பிரதேசத்தில் மாட்டு வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்த போது திடீரென ஒரு புலி தோன்ற மாடுகள் மிரண்டன. பெருத்த அபாயம். அப்போது அவர்களுக்கு ஏற்பட்டது பீதி. பாபாவின் அனுமதி பெறாமல் அப்துல் ரங்காரி சீரடியிலிருந்து கோபர்காமுக்கு குடும்பத்துடன் புறப்பட்டார். இரவு பத்து மணிக்கு திடீரென வண்டி அச்சு முறிந்து விட்டது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், நடுநிசி நெருங்குகிறது. என்ன செய்வது என விளங்கவில்லை. அப்போது அவருக்கு ஏற்பட்டது பீதி. பாபா பக்தர்களுடைய பீதியை போக்கி அவர்களை எந்தவித ஆபத்து நேராமல் காப்பாற்றுகிறார். ஸ்லோகம் எழுநூறு. ஓம் பீஷண பீஷணாய நமக. பயங்கரமானவர்களுக்கும் பயங்கரமானவருக்கு நமஸ்காரம். ஹம்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே என ஆண்டாள் நாச்சியார் போற்றுகிறார். மிக தீயவனான ஹம்சன் பயங்கரமானவனாக இருந்த போதிலும் அவனுக்கும் பயங்கரமாக தோன்றினான் ஸ்ரீகிருஷ்ணன். அரக்கன் மாரீசனுக்கு ஸ்ரீராமன் பயங்கரமாக தோன்றினார். மாரீசன் ரா என்ற எழுத்தில் உள்ள வார்த்தைகளே தன்னை நடுங்க வைப்பதாக கூறினார். இன்று போய் நாளை வா என நிராயுத பாணியாக ரதம், குதிரைகள், கிரீடம் எல்லாம் பறிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்ட போதும் பயங்கரமான கும்பகர்ணன், இந்திரஜித் போன்றோர் கொல்லப்பட்ட போதும் பொல்லா அரக்கனான ராவணனுக்கும் பயங்கரமானவராக காணப்பட்டார். பகவானை போலவே தம்மை பரபிரம்மஸ்வரூபமாக உணர்ந்துவிட்ட ஸ்ரீ சாய்பாபாவும் தீயவர்களுக்கு அச்சம் விளைவிக்கும் பயங்கரமானவராக தோன்றினார். மசூதியில் பூஜை செய்ய வந்த மகள்சாபதியை தாக்க தயாராக இருந்த முரட்டு முஸ்லிம்கள் பாபாவின் குரல் கேட்டு நடுங்கி ஓடிவிட்டனர். பக்தர்களினுள் தோன்றக்கூடிய பயங்கரமான தீய எண்ணங்களையும் பயந்தோடச் செய்து விடுவார் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.